Hi hello welcome back to Aakash interiors. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். சென்னை ஈஸ்ட் தாம்பரத்தில் ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸோட இன்டீரியர் தான் பார்க்க போகிறோம். இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த கண்டிஷனில் இருக்குது. இனிமே தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இந்த ஒர்க்கு. இப்போ இருக்கிறது இந்த கிச்சன் ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து எல்லாமே நம்ம வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ் தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ கிச்சனில் வால் யூனிட் மட்டும்தான் ஒரு பாக்ஸ் டைப்பு, மீதி எல்லாமே ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ். இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. இந்த ரூமில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லைடிங் டோர் தான் பண்ண போகிறோம். So frame with sliding door. இது மேலே வந்து லாஃப்ட்டும் ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ் தான். ஸோ இதுலேருந்து வெளியில் போனோம்னா செகண்ட் பெட்ரூம் தான் இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் டைப்பில் வந்து டோர் வரும். இதுலேயும் வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸு, மேலே வந்து லாஃப்ட் இருக்குது. லாஃப்ட்டும் வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ் தான் இது. ஸோ இதில் வந்து டோட்டலாக டூ பிஹெச்கே அந்த ஹவுஸோட இன்டீரியருக்கு டோட்டல் காஸ்ட் எவ்வளோ ஆகுதுன்றதை இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு சொல்கிறேன். அதே சமயம் நம்மளது வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு எப்படி என்னன்றதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் முடியும் போது நான் சொல்கிறேன். இதுதான் வந்து ஃப்ரேம் ஒர்க்கோட ஸ்டார்டிங். இது ஃப்ரேம் ஒர்க் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பட்டான்னு சொல்லுவாங்க. நைன்ட்டி எம்எம் வந்து வித்து இருக்கும். இது டுவெண்ட்டி எம்எம் வந்து திக்னஸ் நம்மளுது. இது எல்லாமே வந்து நம்ம ஃபேக்ட்ரிலேயே ரெடி ஆகிட்டு வர்றது. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணுறது ஃப்ரேமுக்கு வந்து அந்த கடப்பா ஸ்லாப் இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த காடி மாதிரி கட் பண்ணி அதில் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி ஃப்ரேம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக இது மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் காடியை வந்து கட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து இங்கே ஃப்ரேம் ஒர்க்கில் இந்த மாதிரி மெத்தடில் பண்ணுறோம். இது எல்லாமே வந்து நம்ம ஃபேக்ட்ரிலேயே ரெடி ஆகிட்டு வந்துடும். ஸோ ஃபேக்ட்ரியில் ரெடி ஆகிட்டு இங்கே ஃப்ரேம் பீஸாக வரும். அதை வந்து இங்கே என்ன மாதிரி லெவலுக்கு வேணுமோ அந்த லெவலுக்கு செக் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு கட்டிங் பண்ணி ஃப்ரேமாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட் எடுத்து டோரு ரெடி பண்ணிவிட்டு டோரையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். இது எல்லாமே வந்து நம்ம ஃபேக்ட்ரிலேயே ரெடி ஆகிட்டு வந்துடும். ஸோ இது வந்து நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணுறோம் இன்டீரியர் வுட் ஒர்க்கு. உங்களுக்கு யாருக்கு தேவைப்பட்டாலும் இங்கே மேலே கொடுத்துருக்க இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் சைட்டுக்கு வந்து இமிடியேட்டாக மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு கோட்டு கொடுத்துருவோம். ஸோ இதுதான் வந்து நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த ஃப்ரேம் வந்து இந்த மாதிரி காடி கட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி தான் காடி ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரேமை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃப்ரேமு முடிச்சாச்சுன்னா அப்படியே டோரு போட வேண்டியது தான். ஸோ டோர் எல்லாமே வந்து நம்ம பிராண்டட் இன்ஜஸ் தான், எப்கோ இன்ஜஸ் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரேம் இங்கே ரெடி பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி பாக்ஸ் டைப்பு அந்த மாதிரி கேட்டால் கூட பாக்ஸ் டைப்பு எல்லாமே பண்ணலாம். இது எல்லாமே ஃபேக்ட்ரிலேருந்து ரெடி ஆகிட்டு பேனல்ஸ், அதாவது என்னென்ன சைஸ் நம்மளுக்கு வேணுமோ, இப்போ வாட்ரோபுக்கு வந்து டூ ஃபீட் இருக்குது, ஹைட்டு வந்து செவன் ஃபீட் இருக்குது, அந்த மாதிரினா அந்த சைஸ் எல்லாமே இங்கே மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு அந்த சைஸுக்கு ஏற்ற பேனல்ஸு ஃபுல்லாகவே அங்கேயே ரெடி ஆகிட்டு ஃபேக்ட்ரிலே ரெடி ஆகிட்டு இங்கே வரும். ஸோ இங்கே வச்சு அசம்பிள் பண்ணிவிட்டு ஃபிக்ஸிங் பண்ணுறது தான் இங்கே நம்மளுக்கு வேலை.
நம்ம ஃபேக்ட்ரி வந்து சென்னை ஈஸ்ட் தாம்பரம் மாடம்பாக்கத்தில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து எந்த மாதிரி டைப்பு மெத்தடு வேணும்னாலும் நம்ம பண்ணலாம். அதாவது all kind of interior wood work like modular kitchen, wardrobe cupboard, fall ceiling, T V unit, pooja unit, shoe rack, அந்த மாதிரி எல்லா இன்டீரியர் வுட் ஒர்க் எல்லாமே பண்ணுறோம். இதை தவிர வந்து மஸ்கிட்டோ நெட்லானு அந்த மாதிரி ஒர்க்கும் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி தேவைப்பட்டாலும் நீங்கள் இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம எல்லாமே ஃபேக்ட்ரி ஃபினிஷ்லேயே ரெடி பண்ணி போட்டுடலாம் உங்களுக்கு. ஸோ நம்மளது பட்ஜெட்டும் வந்து கம்மியானது தான் இது. ஸோ இதோட ரேட்டு வந்து நான் கடைசியில் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரேம் ஒர்க்கு எந்த மாதிரிலாம் பண்ணுறோன்றதை உங்களுக்கு டீட்டெயில்டாக காட்டியிருக்கேன். ஸோ நம்ம பண்ணுற சைட்லேருந்து பண்ணுறது தான் இது. இந்த மாதிரி தான் ஃப்ரேம் ஒர்க்கு பண்ணுறது. பாக்ஸ் டைப்பும் இதே மாதிரி தான் வரும். பாக்ஸ் டைப்புன்றது உங்களுக்கு அதோட காஸ்ட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த பேனல்ஸ் எவ்வளோ நம்ம ஆட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒர்க்கு பண்ணும்போது உங்கள் சைட்டுக்கு எப்படி இருக்குன்றதை முன்னாடியே நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம் நம்மகிட்ட. ஸோ சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு வந்து இப்போ கிச்சனில் வந்து தெரியாமல் ப்ளக் பாயிண்ட்டெல்லாம் கண்ட இடத்துல கொடுத்துட்றாங்க. ஸோ கேஸுக்கு வந்து பாயிண்ட் வேறு இடத்துல கொடுத்துட்றாங்க. ஸோ ஃப்ளோரிங்கோட ஹைட்டு வந்து தெரியாமல் வந்து மேலே கிச்சன் மேடை போடுறோம் இல்லையா, கிரானைட்டு. ஸோ அதோட ஹைட்டும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சில பேர் தெரியாமல் அந்த மாதிரி பண்ணிடுறாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து இன்டீரியர் பண்ண போகிறீங்கன்னா அதை டிசைட் பண்ணிவிட்டு யார்கிட்ட பண்ண போகிறீங்களோ அவங்கள கூப்பிட்டு முன்னாடியே நீங்கள் பேசிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி எப்படி எப்படி வரும் என்னன்றதை கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அது வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து ஸ்லாபே போட்டு தர மாட்டாங்க. சில வந்து பில்டர்ஸ் வந்து ஸ்லாபு போட்டு தர மாட்டாங்க. அதாவது வார்ட்ரோப் ஏரியாவுக்கும் சரி, இல்லை கிச்சனுக்கும் சரி, பிட்வீன் கேப்பில் வந்து ஸ்லாபு போட்டுடணும். ஸ்லாபு போட்டிங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் வந்து கம்மியாக இருக்கும். அதாவது நீங்கள் பட்ஜெட்டில் பண்ண போகிறீங்கன்னா அந்த மாதிரி ஸ்லாபையும் நீங்கள் போட்டுடலாம். ஸ்லாப் போட்டிங்கன்னா நம்ம ஃப்ரேம் போட்டு இந்த மாதிரி ஏதோ இப்போ பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி டோர்ஸ் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நாங்கள் ப்ராப்பராக பண்ணுறது இந்த ஃப்ரேம் வந்து இது என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டு செக் பண்ணுறாங்க. அதாவது வட்டு குண்டுன்னு சொல்லுவாங்க. அதை வச்சு செக் பண்ணிவிட்டு ப்ராப்பராக ஃபிக்ஸிங் தான் இந்த மாதிரி பண்ணுறது நம்ம. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு யாருக்கு தேவைப்பட்டாலும் அதுக்கு முன்னாடியே பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு நடக்கும் போதே நீங்கள் வந்து ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ இது இப்படி பண்ணலாமா, ஸ்லாப் இங்கே வைக்கலாமா, இவ்வளோ டெப்த்து வைக்கலாமா, இல்லை ப்ளக் பாயிண்ட் இந்த இடத்துல வைக்கலாமா, இல்லை விண்டோ வந்து வேறு இடத்துல வைக்கலாமா, இதெல்லாம் வந்து சஜஷன் வந்து நம்ம டீம்லேருந்து வந்து உங்களுக்கு சொல்லுவோம். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஐடியா பண்ணலாம். ஏன்னா நிறைய சைட்டு நாங்கள் பார்த்துட்டோம். சில பேர் வந்து தெரியாமையே பில்டர்ஸ் வந்து இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பண்ணும்போது ஆஹா இது முன்னாடி சொல்லியிருக்கலாமே, இந்த மாதிரி ஐடியா வரும். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து யார் பண்ண போகிறீங்களோ இன்டீரியர் பண்ணுறது கன்ஃபார்ம்னா ஸோ பட்ஜெட்லேயே பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கம்ஃபர்டபுளாக சொல்லித்தரோம். ஸோ அதாவது இந்த ஃப்ரேம் பண்ணணுன்னா ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ்னால் பட்ஜெட் உங்களுக்கு கம்மியில் முடியும். அதில் என்ன உங்களுக்கு இதுன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே திறந்தீங்கன்னா அந்த செவுரு தெரியும். ஸோ இதே வந்து பாக்ஸ் டைப்பாக பண்ணிங்கன்னா நம்ம உள்ளே திறந்தீங்கன்னா உள்ளே ப்ளைவுடு மைக்கா, நீங்கள் என்ன கலர் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த மைக்கா தான் இருக்கும். ஸோ அதுக்கும் இதுக்கும் இதுதான் வித்தியாசம். ஸோ பட்ஜெட்டில் பண்ணணுன்னா ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ், அதுக்கு வந்து உள்ளே வந்து கடப்பா ஸ்லாபோ இல்லை கிரனைட்டோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இதில் பாருங்கள், இப்போ டோர்ஸ் ரெடி ஆகிடுச்சு.
டோர்ஸ்க்கு வந்து இது வந்து ஹிஞ்சஸ் போடுறாங்க. ஸோ இந்த ஹிஞ்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிராண்டட் ஹிஞ்சஸ் தான், எப்கோ அந்த மாதிரி பிராண்டட் ஹிஞ்சஸ் தான் போடுறோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி நீங்கள் கேட்குறீங்களோ, அதாவது நம்மளோட ப்ளைவுட் திக்னஸ் எல்லாமே வந்து எயிட்டீன் எம்எம் திக்னஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி ஹிஞ்சஸ் எல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா அங்கேயே வச்சு அப்படியே வந்து எடுத்து மாட்ட வேண்டியது தான். ஸோ இது வந்து லாஃப்ட்டுக்கு டோர் வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. லாஃப்ட்டுக்கு டோர் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது வார்ட்ரோபுக்கும் பண்ணலாம். ஸோ இந்த வீட்டில் நம்ம பார்த்தது மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் வார்ட்ரோப் டோர் தான் போட போகிறோம். ஸோ ஸ்லைடிங் வார்ட்ரோப் டோர் எதுக்கு போடுறோம்னா, அங்கே பெட்ரூமோட ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, டோரை ஓப்பன் பண்ணோம்னா அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி இடத்துக்கு தான் வந்து ஸ்லைடிங் டோர் யூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. இல்லை ஸ்பேஸ் வந்து பெட்ரூமில் பெருசாக இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி டோரை போட்டுக்கலாம். இந்த இப்போ போடுறோம் இல்லையா, இது ஹிஞ்சஸ் போட்டு ஓப்பன் பண்ணுற மாதிரி டோர். ஸோ இந்த மாதிரி டோரை போடும்போது உங்களுக்கு பெட்ரூமில் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் எக்ஸ்ட்ராவாக இருக்குன்னா இது போட்டுருக்கலாம். ஸோ நம்ம பண்ணுற இந்த வீட்டில் வந்து அந்த பெட்ரூமில் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது, பெட்டு போட்டோம்னா அந்த மூவிங் ஸ்பேஸ் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து ஸ்லைடிங் டோர் தான் இந்த வீட்டில் போடுறோம். அதே மாதிரி அக்சசரிஸ் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணலாம். கிச்சனில் போடுறோம் இல்லையா, அந்த பேஸ்கெட்டு, கட்லரி ட்ரே, இல்லை பிளெயின் பேஸ்கெட்டு, தாலி பேஸ்கெட்டு, இல்லை oil and spice pullout, revolving basket, அந்த மாதிரி எந்த மாதிரி நீங்கள் கேட்டாலும் நம்ம பண்ணலாம். ஸோ இதோட பட்ஜெட் எவ்வளோ ஆகுதுன்றதை நான் இது முடியும் போது சொல்கிறேன். இது பாருங்கள், இந்த ரெண்டு டோர் தான். இது ஃபஸ்ட்டு ஒரு டோர் மாட்டியாச்சு. ஸோ இது செகண்ட் டோர் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இப்போது. அவ்வளோதான். இந்த வீட்டில் வந்து இந்த ரெண்டு ரூமில் வந்து இதுதான். இதில் ஒரு ரெண்டு ரெண்டு டோரு. ஸோ மாஸ்டர் பெட்ரூமில் ரெண்டு டோர், அது வந்து ஸ்லைடிங் டோரில் போடுறோம். ஸோ இதுதான் வந்து இங்கே பண்ணியிருக்கிற இன்டீரியர் வுட் ஒர்க்கு. ஸோ நம்ம ஃபேக்ட்ரிலேயே வந்து நம்ம பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஃபினிஷிங், அதாவது மேட் ஃபினிஷில் வேணுமா, கிளாஸியில் வேணுமா, இல்லை அக்ரலிக் ஷீட்டு, ஸோ இந்த மாதிரி ஃபினிஷிங் எல்லாமே இருக்குது நம்மளதில். நீங்கள் கேட்லாக்கை பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இவங்களுக்கு பண்ணுறது வந்து இந்த மாதிரி தான். இது வந்து கிளாஸியில் ஒரே கலர் தான், பிளாக்லேயே பண்ணுறோம். இது கிச்சனில் ஸ்லாபு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஸ்லாபுக்கு மேலே இது வந்து ஒரு வால் யூனிட்டு. கிச்சனில் வந்து ஒரு கார்னர் வால் யூனிட்டு. ஸோ அந்த வால் யூனிட்டில் சென்டர் ஷெல்ஃபு தான் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. ஸோ சென்டர் ஷெல்ஃப் ஷெல்ஃபை ஃபிக்ஸ் பண்ணியாச்சுன்னா அது ஓவர். இதில் வந்து கிளாஸ் வந்துடும். இதில் இதில் வந்து சைடு செல்ஃபில் வந்து கிளாஸ் வந்துடும். கீழே வந்து normal door, full door. So அதுதான் வந்து இந்த கிச்சனில் பண்ணியிருக்குது. இது வந்து வார்ட்ரோப் இது. ஸோ இது பார்த்திங்கன்னா இதுதான் ஸ்லைடிங் டோருக்கு ட்ராக்கு. இந்த ட்ராக்கு பார்த்திங்கன்னா கீழே பாட்டம்லேயும் மேலே டாப்லேயும் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இதோட திக்னஸ், ப்ளைவுடோட திக்னஸ் பாருங்கள், டுவெண்ட்டி எம்எம் இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம திக்னஸ் யூஸ் பண்ணுறது. ப்ளைவுடு ஃபுல்லாகவே பேக்கில் பார்த்திங்கன்னா இந்த ஃபிட்டிங்கை தான் ஃபிக்ஸ் பண்ணணும். இது வந்து சாஃப்ட் க்ளோசிங்காக யூஸ் பண்ணுறது. அந்த ரன்னர் வந்து உள்ளே ஸ்லைடிங் போகுது இல்லையா, அதில் வந்து கடைசியில் போயிட்டு ஸ்லோவாக நின்று மூடும், போய் டம்முன்னு இடிக்காது. ஸோ இந்த மெத்தடில் தான் இருக்குது. இது மேலே பாருங்கள், மேலேயும் ஒரு ட்ராக் இருக்கும். அதில் வந்து ரெண்டு டோர் போகிற மாதிரி கேப் இருக்குது பாருங்கள். ஸோ அதில் வந்து இந்த ஃபிட்டிங்கை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இது வந்து கம்ப்ளீட்டாக சாஃப்ட் க்ளோசிங்கு. மேலே ஒரு இது இருக்கும் பாருங்கள், அந்த டோரோட இது வந்து எட்ஜஸ் வந்து போய் மூடும் போது ஸ்லோவாக போய் மூடும்.
ஸோ இதுதான் வந்து அந்த ட்ராக்கில் நம்ம பண்ணுறது. இங்கே பாருங்கள், ஆ இது வந்து இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து ஃப்ரேம் பண்ணிவிடுவோம். இது ஃப்ரேமில் தான் பண்ணியிருக்கோம். ஃப்ரேம் பண்ணிவிட்டு வித் டோரு, ஸ்லைடிங் டோரு. மேலே வந்து ஒரு மாதிரி குறை குறைன்னு இருக்குன்னு பார்க்குறீங்க இல்லையா, அது வந்து ஹை கிளாஸி ஃபினிஷில் இருக்குது டோரு. அதனால் வந்து ஃபுல்லாக கவர் இருக்குது மேலே. ஸோ இது கடைசியாக முடியும் போது நம்ம முடிச்சுட்டு கவர் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிடுவோம். அப்போது ஸ்மூத் சர்ஃபேஸும் உங்களுக்கு தெரியும் அது. ஸோ அதில் பார்க்கலாம் நீங்கள். அங்கே பாருங்கள், டோரை விட்டதும் அது போய் ஸ்லோவாக போய் நின்று அப்படி மூடும். ஸ்பீடாக போய் டம்முன்னு மூடாது, ஸ்லோவாக நின்றுட்டு மூடும். இந்த சைடும் வந்து அதே மாதிரி தான் டபுள் டோர் இருக்கும். ஆனால் வந்து இதுக்கு ஹேண்டில் வந்து கன்சீல்டு ஹேண்டில் தான் போடுறோம். நார்மலாக வந்து நீங்கள் வேறு மாதிரி மாடல் ஹேண்டில் போட முடியாது. ஸோ அந்த மாதிரி அந்த ஹேண்டில் போடுறது. இது கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா வால் யூனிட் போடுறோம் இல்லையா, அதுக்கு வந்து corner hinges and folding hinges. இது வந்து ஃபோல்டிங் இன்ஜஸ் இது போடுறாங்க பாருங்கள். ஃபோல்டிங் இன்ஜஸ் எதுக்காகனா அந்த டோர் வந்து கார்னர் டோரை போடும்போது ரெண்டு டோர் வருது. ரெண்டு டோரை வந்து ஃபோல்டிங்காக தான் நம்ம ஓப்பன் பண்ண முடியும். ஸோ அது ஓப்பன் பண்ணுறதுக்கு ரெண்டு டோராக யூஸ் பண்ணும்போது இந்த இன்ஜஸ் யூஸ் பண்ணணும் நம்ம. அதை யூஸ் பண்ணிட்டு தான் இந்த டோரை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியும். அதாவது ஃபோல்டிங் இன்ஜஸும் யூஸ் பண்ணணும், கார்னர் இன்ஜஸும் யூஸ் பண்ணணும். கார்னர் இன்ஜஸ் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா அந்த கார்னர் ஸ்பேஸை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு அந்த டோரை வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுவோம். ஸோ அதை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுறதுக்கு அந்த இன்ஜஸ் யூஸ் பண்ணால் தான் பண்ண முடியும். அங்கே பாருங்கள், ஆ இந்த டோர் வந்து இவ்வளோ தூரம் யூஸ் பண்ணலாம். இல்லை நார்மல் ரெகுலர் இன்ஜஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நைன்ட்டி டிகிரியில் நிற்கும். இந்த வந்து நம்ம அக்சஸ் பண்ணுறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி இது கார்னரில் நம்ம யூஸ் பண்ணுறோம் இந்த இன்ஜஸ். இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பிளாக் கலர் தான் இது. High glossy finish laminate. So இது விர்கோ லேமினேட்டில் பண்ணியிருக்கோம். விர்கோ மெரினோ இருக்குது, க்ரீன் லேம் இருக்குது, ஸோ அந்த மாதிரி செஞ்சுரி லேம் இருக்குது, அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுதோ அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஃபேக்ட்ரியோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் வந்து ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது. Frame with shutters five fifty தான் நம்மளுது. ஸோ அது என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேட்டில் தான் நம்ம பண்ணியிருக்கோம் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. இதே வந்து பாக்ஸ் டைப்பில் பண்ணிங்கன்னா nine fifty per square feet rate. அதாவது வார்ட்ரோப் பாக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நைன் ஃபிஃப்டியில் பண்ணலாம். கீழே கிச்சனில் வந்து பேஸ் யூனிட்டு கம்ப்ளீட்டாக பேஸ் யூனிட் எல்லாமே பாக்ஸ் டைப்லேயே பண்ண போகிறோம்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அது வந்து பிடபிள்யூஆர் ப்ளைவுட்டில் பண்ணுறோம், பாயில்டு வாட்டர் ரெசிஸ்டண்ட்டு. அதை தவிர நான் சொல்கிறது ஃபைவ் ஃபிஃப்டி எல்லாமே வந்து commercial plywood, eighteen mm thickness, both side laminate finished இருக்கும். ஸோ அதுதான் நம்ம பண்ணுறது. இந்த வீட்டில் நம்ம பண்ணுறது எல்லாமே வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ் தான் பண்ணுறோம். ஸோ இதோட பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே தான் இது. அதாவது ரெண்டு இடத்துலையும் வந்து வார்ட்ரோப் இருக்குது. அண்டு மேலே வந்து ரெண்டு ரூம்லேயும் வந்து லாஃப்ட் இருக்குது. கிச்சன்லேயும் லாஃப்ட்டு, சைடு ஷெல்ஃபு, கிச்சனில் வந்து பேஸ் யூனிட்டு, இது எல்லாமே சேர்த்து கம்ப்ளீட்டாக one lakh thirty four thousand வருது. அதாவது ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ் அந்த மாதிரி பண்ணோம்னா இதுதான் பட்ஜெட் வருது. இதே நீங்கள் பாக்ஸ் டைப்பில் பண்ணிங்கன்னா அரௌண்டு டூ லேக்ஸ் அந்த ரேஞ்சில் வரும் இது. ஸோ இது வந்து இது காஸ்ட்டு கம்மி பண்ணுறதுக்குன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து பில்டிங் பண்ணும் போதே அதாவது ஸ்லாபு, கடப்பா ஸ்லாபோ இல்லை கிரானைட்டோ அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சேவ் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து ரிச்சாக இன்னும் வந்து ஓப்பனாக எல்லாமே பண்ணணும் அந்த மாதிரி நினச்சிங்கன்னா, ஸோ எல்லாமே வந்து கார்கஸ் பாக்ஸ் டைப்பாக பண்ணிவிட்டு பண்ணுறதுக்கு அந்த ஸ்பேஸ் மட்டும் விட்டுருங்க. எனக்கு தெரிஞ்சு முன்னாடி வந்து சஜஷன் கேளுங்க. நீங்கள் யார்கிட்ட இன்டீரியர் பண்ணுறதா இருந்தாலும் முன்னாடி சஜஷன் கேட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். எனக்கு ஐடியா அது. ஸோ இதுதான் வந்து நம்மளோட ப்ரைஸ் வந்து இந்த வீட்டுக்கு நம்ம பண்ணியிருக்கிறது. ஸோ இதே மாதிரி இது பாருங்கள், இது வந்து ஃபினிஷிங்க்கு இப்படி தான் பார்க்குறீங்க. முன்னாடி நீங்கள் பார்க்கும்போது எப்படி இருந்தது, இப்போ வந்து ஃபினிஷிங்கில் வந்து இதே மாதிரி நம்ம பண்ணித்தரோம். ஸோ இதை மாதிரி நீங்கள் என்ன கலர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அது மாதிரி வரும். இது வந்து இந்த கஸ்டமர் வந்து இந்த கலர் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக இது பண்ணியிருக்கோம். இது கம்ப்ளீட்டாக வந்து கிச்சன்து base unit and wall unit. இதில் பார்த்தீங்கன்னா கார்னர் ஷெல்ஃபு யூஸ் பண்ணியிருக்கோம். உள்ளே வந்து கார்னர் ஷெல்ஃபு, அதாவது ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ் தான். வெர்டிக்கல் பார்ட்டிஷன் மட்டும் நாங்கள் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஃப்ரேம் தான். அங்கே வந்து ஸ்லாபே கொடுக்கல. கிச்சனில் வந்து ஸ்லாப் எதுவுமே அவங்க கொடுக்கல. நாங்கள் வந்து vertical partition and horizontal shelf வந்து ரெண்டு கார்னரில் யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா இங்கே இந்த கார்னர்லையும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கார்னருக்கும் இதுதான் அந்த கார்னர் ஷெல்ஃபு. ஸோ மற்ற இடம் எல்லாமே ஓப்பனாக இருக்கும். இது பக்கத்தில் இருக்கிறது சிங்க்குக்கு இருக்கிற டோரு. பக்கத்துலேயே வந்து ஒரு சிங்க் டோரோட ஓவர். இது வந்து கிச்சனில் பால்கனியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸு. இதில் வந்து இன்வெர்ட்டருக்காக அவங்க ஸ்பேஸும் விட்டுருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக டோர் போட்டாச்சு இதில். அதே மாதிரி இந்த ஏரியாவில் இங்கே பார்க்குறீங்களே இந்த விண்டோ, இதெல்லாம் வந்து மஸ்கிட்டோ நெட்லான்னு ஃபுல்லாகவே வந்து இதுக்கப்புறம் போட போகிறோம். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு வீடியோ காட்டுறேன் நான் உங்களுக்கு. ஸோ இதில் கிச்சன்லேயே ஒரு லாஃப்ட் இருக்குது. இந்த லாஃப்ட்டும் வந்து கம்ப்ளீட்டாக போட்டாச்சு. இதுதான் வந்து ஃபினிஷிங் வந்து. ஸோ இதில் வந்து பாருங்கள், அந்த பெட்ரூமில் பாருங்கள், இது வந்து ஓப்பன் டோரு. இது வந்து ஓப்பன் டோர் தான் இது. ஸோ இதுலேயும் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. அடுத்த பெட்ரூம் இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஸ்லைடிங் டோர், அது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. ஸோ இப்படி தான் வந்து நம்ம இன்டீரியர் இது கம்ப்ளீட்டாக பண்ணுறோம். உங்களுக்கு அந்த மாதிரி யாருக்கு தேவைப்பட்டாலும் மேலே கொடுத்துருக்க இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சைட்டுக்கு வந்து இமீடியட்டாக மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு கோட்டு கொடுத்துருவோம். நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து இன்டீரியர் வுட் ஒர்க்கு ஃபுல்லாகவே பண்ணுறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா modular kitchen, wardrobe cupboard, T V unit, pooja unit, shoe rack, அப்புறம் வந்து ஃபால் சீலிங், அந்த மஸ்கிட்டோ நெட்லானு, இந்த மாதிரி எல்லா விதமான வுட் ஒர்க் எல்லாமே நம்ம பண்ணுறோம். ஸோ நீங்கள் வந்து இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இமீடியட்டாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். ஸோ அதை தவிர வந்து இந்த கமெண்ட்லேயே வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க, வேறு எந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்றதை தெரியப்படுத்துங்க. ஸோ இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது இன்டீரியர் வுட் ஒர்க் எங்கே இருக்குன்றது உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. சென்னை ஈஸ்ட் தாம்பரம் மாடம்பாக்கத்தில் தான் இருக்குது நம்ம ஃபேக்ட்ரி. ஸோ இது எல்லாமே வந்து ஓன் ஃபேக்ட்ரி ஃபினிஷில் தான் நம்ம ரெடி பண்ணுறோம். இது வந்து பட்ஜெட் கம்மியாக இருக்கும். ஸ்கொயர் ஃபீட்டு ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது நம்ம ப்ரைஸு. ஸோ இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.